ஹாய் எவ்ரி ஒன், இந்த வீடியோவில் நிஃப்டியோட ப்ரீவியூ ரிவ்யூ வந்து செக் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து நம்ம என்ன லாஸ்ட் வீடியோவில் கொடுத்துருந்தோமோ அதுவே தான் வந்து மார்க்கெட்டில் நடந்திருக்கிறத பார்க்க முடியுது. நேற்று நம்ம என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் வந்து ஒரு கேப் டவுனில் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி கேப் டவுனில் மார்க்கெட் ஓப்பன் ஆனால் இங்கேருந்து மேலே போகும் மார்க்கெட்டு. ஸோ அப் டு வந்து twenty three thousand six hundred வரைக்கும் போகிறதுக்கான ரேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அங்கேருந்து திரும்பவும் வந்து ஒரு செல்கான ஆப்ஷன்ஸ் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது போக நிஃப்டியோட எக்ஸ்பைரி அப்படிங்கிறதுனால டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் த்ரீ எயிட்டியிலேருந்து twenty three thousand five sixty sorry twenty three thousand six hundred இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் இருக்கிறதுக்கான சின்ன சான்சஸும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே போல் மார்க்கெட் வந்து இன்றைக்கி கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் பக்கம் கேப் டவுனில் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிட்டு அங்கேருந்து மேலே போயிட்டு ஒரு சைட்வேஸ்லேயே மார்க்கெட் இருந்ததை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இருக்கிற பொசிஷன் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் வந்து பையா செல்லா அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன்ஸ் இல்லாமல் முடிச்சிருக்காங்க. இன்ட்ராடே டே பொறுத்த வரைக்கும் பொசிஷன்லேயே எங்கே பை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோவிலே சொல்லியிருந்தோம், டுவெண்ட்டி த்ரீ தௌசண்டாக பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிற பட்சத்தில் தான் ஒரு ஸ்ட்ராங் பை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ப்ரீவியஸ் வீடியோவிலேயே கொடுத்துருந்தோம். ஸோ ஆல்ரெடி வந்து twenty three thousand twenty two thousand eight hundred நோக்கி மார்க்கெட் போகிறதுக்கான ஆல்ரெடி ஒரு கன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. இன் அப்படி இருக்கும்போது இன்ட்ராடே லெவலில் நம்ம வந்து நாளைக்கு என்ன டார்கெட் லெவல்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் வந்து ஒரு twenty three thousand six twenty இந்த ரேஞ்சை மார்க்கெட் பிரேக் பண்ணுறப்ப இங்கேருந்து ஒரு மார்க்கெட் வந்து twenty three thousand seven hundred twenty three thousand seven ஹண்ட்ரடையும் market break பண்ணுறப்ப ஒரு twenty three thousand eight hundred இருக்கும். மார்க்கெட் இங்கேருந்து திரும்பவுமே ஒரு செல்கான ஆப்ஷனிட்டி தான் இருக்கும். அங்கேருந்து திரும்ப மார்க்கெட் வந்து டவுனில் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்படி போயிட்டு இருக்கும்போது market twenty three thousand eight ஹண்ட்ரடை break பண்ணி சஸ்டெயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ மார்க்கெட் ஃபர்தராக மேலே போக ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் மார்க்கெட் கீழே தான் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ செல்கான ஆப்ஷன்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு சைட் வேஸ்லேயே மார்க்கெட் முடிஞ்சதுனால around twenty three thousand seventy இந்த ரேஞ்சை மார்க்கெட் பிரேக் பண்ணிவிட்டு சஸ்டெயின் ஆகிற பட்சத்தில் ஃபர்தராக market twenty three thousand three eighty இந்த ரேஞ்சுக்கு மார்க்கெட் வந்துட்டு திரும்பவும் ஒரு சின்னதாக கரெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இங்கேருந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு மார்க்கெட் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு லோவர் லோ கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு மார்க்கெட் வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு போவாங்க. எப்பயுமே மார்க்கெட் வந்து நேராக டவுன்லேயோ இல்லை அப்லேயோ ஸ்ட்ரைட்டாக இருக்காது. சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு மேலே higher high higher lower high அந்த மாதிரி கொடுத்துட்டு டவுன் சைட்லேயும் மார்க்கெட் வந்து சின்ன சின்ன இப்படி சிக்ஸாக்காக தான் மார்க்கெட் வந்து போயிட்டுருக்கோம். நேராகவோ மேலேயோ இல்லை நேராக கீழேயோ மார்க்கெட் வந்து எப்பயுமே மூவ் ஆகாது. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் மார்க்கெட் நாளைக்கு என்ன லெவலில் NIFTY பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you everyone.